அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, நட்சத்திர சாரத்தில் பலன் எடுப்பது எப்படி? பொதுவாக ஒவ்வொரு ஜாதகத்திலும் கிரகங்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் அமர்ந்து தசை அல்லது புக்தியை நடத்தி கொண்டு வரும். பொதுவாக ஒரு கிரகம் ஒரு ஒரு ம ஒரு தசை ஆரம்பமாகும் அமைப்பில் சாரம் கொடுத்தவனின் நிலைமையை எவ்வாறு கணக்கிட்டு பலனறிவது? பொதுவாக சாரம் கொடுத்தவன் ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகளோடு இணைவதோ அல்லது ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகளின் தொடர்பை பெறுவதோ அல்லது ஆறு எட்டு பனிரெண்டில் நட்சத்திரநாதன் ஆறு எட்டு பனிரெண்டில் அமர்வுவதோ சுப பலன்களை குறைத்து கொடுக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கும். சுப பலன்கள் குறைந்தே கிடைக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கும். எந்த ஒரு கிரகமும் தசை நடத்தும் பொழுது ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகளின் தொடர்பை பெறும் பட்சத்தில் நன்மைகள் குறைவதை நாம் நிறைய ஜாதகங்களை பார்க்கிறோம். ஒரு தசாநாதன் ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதிகளோடு இணைந்தாலோ தொடர்பு கொண்டாலோ அல்லது ஆறு எட்டு பன்னிரெண்டில் அமர்ந்தாலோ, அதே போல தசை நடத்தும் கிரகத்தின் வீடுகளில் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகளை அமர்ந்தாலோ நட்சத்திரநாதன் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகளின் தொடர்பு எந்த விதத்திலும் நன்மைகளை குறைத்து கெடுபலன்களையும் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகளின் ஆதிபத்தியத்திற்கு ஏற்ப கெடுபலன்கள் ஏற்படுகின்ற ஒரு அமைப்பாகவும் இருக்கும். எனவே ஒரு தசை நடத்தும் கிரகமானது அமரும் நட்சத்திர சாரம் மிகவும் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. உதாரணத்திற்கு கன்னி லக்னத்திற்கு பதினொன்றில் பூச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் கடகத்தில் அமர்ந்துள்ளதாக வைத்துக்கொள்வோம். இங்கு புதன் அமர்ந்துள்ளார் என்று வைத்துக்கொள்வோம். புதனுக்கு சாரம் கொடுத்த சனி பகவான் இங்கு செவ்வாயின் செவ்வாயின் தொடர்பை எந்த விதத்திலும் பெறுவது புதன் தசைக்கு நல்ல பலனை தராது. புதன் தசைக்கோ புதன் புக்திக்கோ இங்கு நல்ல பலனை தருவதில்லை. மாறாக கன்னி லக்னத்திற்கு ஒன்று பத்துக்குடைய ஆதிபத்தியமுடைய புதன் தசையை நடப்பில் வந்தாலும் அல்லது புதன் புக்தி நடப்பில் வந்தாலும் கெடுபலன்கள் கட்டாயம் ஏற்படுகின்ற ஒரு அமைப்பாக இருக்கும். த சாரம் கொடுத்தவனுக்கு ஆதிபத்திய சுபகிரகங்களின் தொடர்பானது மிகவும் அவசியம். ஆதிபத்திய சுபகிரகத்தோடு இணையலாம், ஆதிபத்திய சுபகிரகத்தின் தொடர்பை பெறலாம். கன்னி லக்னத்திற்கு சுக்கிரனோடு புதன் இணையலாம். சுக்கிரனோடு நட்சத்திர சாரம் கொடுத்த கிரகமான சனி பகவான் இங்கே சுக்கிரனோடு இணைவது நல்ல பலன்களை கட்டாயம் ஏற்படுத்தி தரும். குரு ப குரு பகவானின் இங்கு தொடர்பு இங்கு சனி சனி பகவானுக்கு இருக்கும் பட்சத்தில் சனி புக்தியானது திருமணத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்பாகவும் ஏற்படும். எனவே ஒரு ஒரு கிரகம் தசை நடத்தும் பொழுது சாரநாதனின் ஒரு சுப கிரக தொடர்பானது மிகவும் அவசியம். சுபகிரக தொடர்பு இல்லாத இல்லாது அசுப கிரகங்களின் தொடர்பு ஏற்படுமேயானால் நிச்சயமாக அந்த திசைக்கு பலன்கள் கட்டாயமாக சுப பலன்கள் குறைகின்ற ஒரு அமைப்பாகவே இருக்கும். இது எத்துணை ஜாதகத்தை நீங்கள் ஆய்வுக்கு எடுத்து ஆய்வு செய்து பார்த்தாலும் மிகவும் துல்லியமாகவே இருக்கும். ஒரு ஜாதகத்தில் மேசத்தில் மேச லக்னத்திற்கு லக்னத்தில் குரு பகவான் அமர்ந்துள்ளார் என்று வைத்துக்கொள்வோம். இங்கே குரு ஒன்பது பனிரெண்டு குடை அதிபதி லக்னத்தில் திக்பலம் அடைந்திருந்தாலும் இங்கு செவ்வாயின் பார்வையை பெற்ற குரு செவ்வாயின் பார்வையை பெற்றிருந்தாலும் அல்லது மேச லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியான புதன் மீனத்திலோ அல்லது தனுசிலோ அமர்ந்திருந்தாலும் இங்கு குரு திசையானது தனது சுப பலன்களை குறைத்தே கொடுக்கிறது. ஆதிபத்திய அசுப கிரகங்களின் தொடர்பானது எந்த விதத்திலும் ஏற்படாமல் இருக்கும் பொழுது ஒரு யோகமானது முழு யோகமானது கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அமைப்பாகவே இருக்கும். எனவே சார நிலையை மிகவும் உன்னிப்பாக கவனித்து பலன் கூற வேண்டும் என்று சொல்லி மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.